கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்களாகிய நம்ம அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி, அதாவது மற்ற விசுவாசிகளை பார்த்து நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா? யாரை பார்த்தாலும் நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னா, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு திருமணத்திற்கு ஒரு வரன் பார்க்கும்போது இல்லையா, ஒரு ஆணையோ பெண்ணையோ பார்க்கும்போது நம்ம கடைசியாக கேட்கிற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு கேட்போம். முக்கியமாக இந்த ரட்சிப்பு அப்படின்னா என்னன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து அந்த ரட்சிப்புங்கிறது வந்து ஒரு டைம் தான் இல்லை, ஒரு தடவை நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னா நான் வாழ்நாள் முழுவதும் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் கண்டிப்பாக தேவனோடு நித்திய நித்தியமாக இருந்துருவேன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு தவறான ஒரு நம்பிக்கையில் இருந்து கொண்டு இருக்காங்கல்ல. உண்மையாக அந்த ரட்சிப்பு என்னங்க? ஃபஸ்ட்டு ரட்சிப்புன்னா என்னன்னா, நான் வந்து பாவத்தில் இருந்தேன், நான் அடிமைத்தனத்தில் இருந்தேன், பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்தேன். என்னால் அந்த பாவத்திலேருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா நான் குழியில் இருக்கிறேன் இல்லை. அந்த பாவங்கிறது எப்படின்னா ஒரு குழி மாதிரி. அந்த குழியிலிருந்து என்னால் தனியாக வெளியே வரவே முடியாது. எனக்கு ஒரு ரட்சகர் தேவை. நான் வந்து புலம்புறேன் இல்லை, என்னால் முடியல, இந்த பாவம் என்னை வந்து மறுபடியும் மறுபடியும் மேற்கொள்ளுது அப்படி புலம்பும் போது இயேசு கிறிஸ்து வருகிறார், ரட்சகராய் வருகிறார். நான் உன்னை மீட்டுக் கொள்கிறேன், என் ரத்தத்தை அதுக்காக தான் நான் கொடுத்தேன், உன் பாவத்திலிருந்து நான் மீட்டுக் கொள்கிறேன்னு சொல்லி தன் கையை கொடுத்து அந்த குழியிலிருந்து நம்மளை தூக்கி எடுக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். ரட்சிக்கப்பட்ட நாளில் நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டாச்சு. ஸோ இந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டாச்சு. நம்ம வந்து மறுபடியும் அந்த குழியில போய் விழாமல் இருக்கிறோமா? அதுதான் ரட்சிப்பு பூர்ணமடைகிறது. நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் நம்ம முதல்ல ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் மறுபடியும் அந்த பாவ குழியில போய் நம்ம விழுந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அந்த ரட்சிப்பு நமக்கு பூர்ணமாகாமல் இருக்கு. வேதம் அப்படிதான் சொல்லுது. நீங்க வந்து பிலிப்பியருக்கு வந்து பவுல் எழுதுறாரு, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர் ரெண்டு பன்னிரெண்டு. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கிற பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடு நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அதாவது பவுல் வந்து பிலிப்பி சபைக்கு எழுதியிருக்கிற அந்த லெட்டரு, பவுல் பிலிப்பியர் கூட இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து பரிசுத்தமா வாழ்கிறார்கள். அதாவது பவுலுக்கு பயந்து அவங்க பரிசுத்தமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா பவுல் அவங்கள விட்டு வேற சபைக்கு போகும்போது என்ன பண்றாங்க, அந்த பிலிப்பியர் மக்கள் திரும்பியும் பாவத்துல விழுந்துடுறாங்க. அதுக்கு தான் எழுதுறார் பவுல், நான் இருக்கும்போது நல்லா இருக்கீங்கப்பா, நான் போனதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் என்ன பண்றீங்க, அந்த பாவத்துல விழுந்துடுறீங்க. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். நிறைவேறுகிறது தான் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் யார் மாதிரி மாறிக்கொண்டு வரணும், இயேசு கிறிஸ்துவை போல நம்ம மாறிக்கொண்டு வரணும். அதற்கு தான் அந்த ரட்சிப்பு நமக்கு தேவை. அதுதான் பூர்ணப்படுகிறது. அதற்கு தான் நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கார். ஆவியானவர் நம்ம கிட்ட வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, நம்மளை வந்து அந்த ரட்சிப்பு பூர்ணப்பட நம்மளை பிரயாசப்படுத்துவார் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பாவத்துல, பழைய பாவத்துல இருந்தோம். அந்த பாவம் நம்ம மறுபடியும் செய்ய சாத்தான் தூண்டும் போது, இல்லைன்னா நம்ம மாம்சம் அதுல இச்சையில விழுகும்போது ஆவியானவர் என்ன சொல்லுவார்னா, அதுல போகாத, அந்த இடத்துக்கு போகாத, அந்த காரியத்தை செய்யாத அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஆவியானவர் சொல்றதை கேட்டு நம்ம செய்யும் போது தான் என்ன ஆகுதுன்னா, நம்ம ரட்சிப்பு ஒவ்வொரு நாளும் பூர்ணப்படும்.
அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் அந்த பழைய பாவத்தில் விழுந்துருவோம். நம்ம வந்து மெழு மறுபடியும் பாவி ஆயிரும் இல்லை. அதுக்கு தான் பவுல் என்ன சொல்கிறாரு, நீ ரட்சிப்படைய பூர்ணப்படுங்கள் சொல்லி பிலிப்பியருக்கு சொல்கிறார். நமக்கு அந்த ரட்சிப்பு பூர்ணப்படலைங்கிறது எப்படி நம்ம ஒரு சின்ன கேரக்டர் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாங்க. நீங்கள் வந்து அந்த பிலிப்பியர் ரெண்டு பதினாறு வாசிச்சிங்கன்னா, எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். நம்ம வாழ்க்கையில் முறுமுறுப்பு இருக்கா? இல்லை, பழைய ஏற்பாடு காலத்தில் பார்க்குறோம். ஆக்சுவலாக இஸ்ரவேல் மக்களை அழகாக கடவுள் கூட்டிகிட்டு வந்துட்டார் இல்லையா? செங்கடலை பிளந்து பாவ அடிமைத்தனமான எகிப்திலிருந்து அழகாக கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனால் வருகிற வழியெல்லாம் என்னாச்சு? அந்த முறுமுறுப்பு முறுமுறுப்பு அந்த முறுமுறுப்பு நம்மகிட்ட இருக்கா? ஸோ அந்த முறுமுறுப்பு நம்மகிட்ட இருந்ததுன்னா அது நல்ல ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு. நம்ம ரட்சிப்பு இன்னும் பூர்ணப்படலை. நம்ம ரட்சிப்படையும் போது என்ன ஆகுதுன்னா, நான் இன்னொரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு, ஆனபடியினால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழித்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அதுதான் நம்ம பழைய மனுஷனை சாக கொடுத்து புதிய மனுஷன் வந்து ஒவ்வொரு நாளும் புதிதாக்குறது தான் அந்த ரட்சிப்பின் அனுபவம். அது வந்து ஒரு நாள் இல்லைங்க, கண்டினியூஸாக நம்ம நடத்த கொண்டே இருக்கணும். அதற்கு வந்து நம்ம ஆவியானவர் துணை வேண்டும். நம்மளால சுயமாக எதுவுமே செய்ய முடியாது. ஆவியானவர் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம செய்யணும். ஸோ அதனால் என்னென்னா, ரெண்டு பேருமே ஆவியானவரும் செயல்படுவார், அவர் செயல்பட சொல்லும் போது நம்மளும் செயல்படணும். இதுதான் அந்த கண்டினியூஸாக நம்ம எப்பொழுதுமே அந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் இருக்கிறது. நம்ம அதை விட்டுட்டு நம்ம ஒரு தடவை நான் பாவத்திலேருந்து வெளியே வந்துட்டேன், நான் வந்து நித்திய நித்தியமாக தேவனோட இருப்பேன்னு சொல்லி நம்ம ஏன் நமக்கு வந்து சமாதானம் சொல்லி கொண்டிருந்தோம்னா, கடவுள் வரும்போது அந்த நியாய தீர்ப்பில் வரும்போது நம்ம கண்டிப்பாக நம்மளே நம்மளை ஏமாற்றிக் கொள்வோங்க. அதனால் இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு பூர்ணப்பட நம்ம பிரயாசப்படுவோம். கடவுளத்தில் கேட்போம், கடவுளே ஆவியானவர் எனக்கு கொடுங்க, ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் என்னை ஃபில் பண்ண கிருபை தாங்க கடவுளே, நான் ஆவியானவர் சொல்கிறத கேட்டு அதை அப்படியே நடக்க எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கடவுள்கிட்ட கேட்டு நம்ம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.